இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தர்ஷன் அன்புக்கரசி திருமணத்துக்காக போராடுற அறிவுக்கரசியோட கதிர் டூயட் பாடி கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. பிரபல தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர எதிர்நீச்சல் சீரியல் தற்பொழுது பரபரப்பா ஒளிபரப்பாகிட்டு வருது. அந்த வகையில தற்பொழுது சீரியல்ல குணசேகரன் செஞ்ச காரியத்தினால ஈஸ்வரி மருத்துவமனையில உயிருக்கு போராடிட்டு வராங்க. இந்த சமயத்தை பயன்படுத்தி தர்ஷன் அன்புக்கரசி திருமணத்தை நடத்திடலாம் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. இதை தொடர்ந்து ஜனனிய ஒரு வழியா இந்த விவகாரத்துல சிக்க வச்சு சிறைக்கு அனுப்புற முயற்சியில இறங்கியிருக்காங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றது மாதிரி ஜனனி வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில தான் ஈஸ்வரிக்கு ஏதோ நடந்திருக்கு, அதுக்கான ஆதாரங்களை சேகரிக்க போராடுறாங்க. அப்போ அறிவுக்கரசி கையில இருந்த தொலைபேசி சிக்குது. இந்த நிலையில தர்ஷனுக்கு ஏதோ மருந்து கொடுத்து மயக்கமடைய செஞ்சுட்டு தற்பொழுது அன்புக்கரசிக்கு திருமணம் செஞ்சு வைக்க ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியே மண்டபத்துக்கு கொண்டு போறாங்க. தர்ஷனுக்கு என்ன நடக்குது, ஏன் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சக்தி ஒரு பக்கம் சண்டைக்கு போக கதிரும் அறிவுக்கரசியும் இணைஞ்சு ஜீவானந்தம் மற்றும் பார்கவிய கொலை செய்ய போராடுறாங்க. இப்படி சீரியல் ஒரு பக்கம் பரபரப்பா போயிட்டு இருக்க நிலையில கதிரும் அறிவுக்கரசியும் இணைஞ்சு டூயட் செய்யற காணொளி ஒண்ணு இப்போ சின்ன திரை ரசிகர்களுடைய கவனத்துக்கு போயிருக்கு. இதை பார்த்த இணையவாசிகள் தர்ஷன் அன்புக்கரசி திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே கதிர் அறிவுக்கரசி திருமணம் நடந்துடுமோ அப்படின்னு கலாய்க்கிற வகையில கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.